வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா பாஜகவோட ஒபிஎஸ் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த போனார். ஒபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகுதி ஒரே ஒரு தொகுதி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் அஞ்சு தொகுதி கேட்டிருந்தார். அஞ்சுக்கு ஒரே ஒரு தொகுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் தாமரை தொகு சி சின்னத்தில் தான் நீங்கள் போட்டி போடணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. இதனால ரொம்ப அப்செட் ஆகிட்டார். தாமரை சின்னத்துலலாம் போட்டி போட மாட்டேன், சுயேட்சை சின்னத்தில் வேணால் நான் போட்டி போடுறேன், இல்லை ரெட்டையில சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. இல்லை தாமரை சின்னத்தில் தான் நீங்கள் போட்டி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா இவர்கிட்ட கட்சி இல்லை, இவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கல, இவர் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத இவர் போராடிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் கட்சி வச்சுருந்தா இல்லை உங்களுடைய வாக்கு சதவீதத்தை நீங்கள் நிரூபிச்சிருந்தா உங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்கலாம், நீங்கள் இன்னும் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கலை, உங்கள்கிட்ட ஒரு கட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர் தானே அதிமுக. நீங்கள் சேலம் பொதுக்கூட்டத்தில் கூட அப்படி தானே சொன்னீங்க, அதிமுகவோட முன்னாள் முதலமைச்சர் பேசுகிறாரு அப்படின்னு தானே சொன்னீங்க. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் வந்து இப்போ நீங்கள் கட்சியே வச்சிருக்கல, ஒரு குழு தான் வச்சுருக்கிறீங்க. நாங்கள் எப்படி வந்து சீட்டு நீங்கள் கேட்குற அளவுக்கு சீட்டு கொடுக்க முடியும்? அதே நீங்கள் கேட்குற தொகுதியை நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? கூட்டணி கட்சிகள் வேறு போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த தொகுதிகளுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். இருங்க, நான் என் மாவட்ட செயலர்கிட்ட நான் ஆலோசனை பண்ணிட்டு வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி அவர் மாவட்ட செயலர்கிட்ட ஆலோசனை பண்ண போகிற இந்த மாதிரி சமயத்தில் இன்றைக்கி ஆலோசனை கூட்டம் நடக்குது. நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்திக்கும் பாபுக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, தாமரை சின்னத்தில் போட்டி போடலான்னு சொல்கிறாங்க. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேணாம், நமக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம போட்டியே போட வேணாம், வெளியே இருந்து தாம பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நம்ம பாஜகலேருந்து வேணாம், பாஜகவே நமக்கு வேணாம், கூட்டணியை விட்டு நம்ம விலகிட்டோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருப்போம். இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு தானே அவங்க ஆதரவாக இருக்கிறாங்க, எப்படி வந்து நமக்கு வந்து அவங்க தான் முக்கியம், அவங்க கட்சி தான் நமக்கு வந்து திரும்பவும் பிரதமராக மோடி தான் வரணும், நம்ம ஏன் போராடிக்கிட்டு இருக்கணும், நம்ம வந்து போராடவே வேணாம், நம்மளுடைய வலு என்ன அப்படிங்கிறத நம்ம காட்டுவோம், தனிச்சே நிற்போம் நம்ம அப்படின்னு சொல்லி பே வாக்குவாதம் போயிட்டுருக்கு. வாக்குவாதத்தினால ஒபிஎஸ் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். ஏன்பா நானே ஏற்கனவே நொந்து போயிருக்கேன், கட்சிக்குள்ளே நீங்களும் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒபிஎஸ் வந்து சமாதானப்படுத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் ரெண்டாவது லிஸ்ட்டை விட்டுட்டார். இப்போ ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு தொகுதியில் அதிமுக ரெட்டையிலை சின்னத்தில் போட்டி போடுது அப்படிங்கிற மாதிரி அவர் அறிவிச்சிட்டார். இதில் விளாங்கோடு அந்த தொகுதியிலையும் சட்டசபை இடைத்தேர்தல் நடக்குது இல்லையா, அந்த தொகுதியும் ராணி அப்படிங்கிறவங்கள அனௌன்ஸ் பண்ணிட்டார். சிம்லா முத்து சோழன் அப்படிங்கிறவங்க திமுகலேருந்து இப்போ தான் வந்தாங்க, அவங்களுக்கு நெல்லையில் வந்து எம்பி தொகுதியை கொடுத்து எம்பி வேட்பாளராக அறிவிச்சிட்டாரு. என்னடா இது, திமுகலேருந்து வந்தவங்களுக்கு உடனே வேட்பாளர் பட்டியலில் ஒரு லிஸ்ட்டில் விட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு தயக்கம், வேட்பாளர்கள் வந்து நிற்கிறதுக்கு தயக்கமாக இருக்காங்க. அதிமுக வேட்பாளர் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுமுகம்தான், அப்படியே கூப்பிட்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. செய்தியாளர் சந்திப்புலாம் வச்சும்போது செய்தியாளர்கள் கேட்டாங்க, நீங்கள் வந்து சிறுபான்மையினரோட பாதுகாவலர், சிறுபான்மையினருக்காக நான் இருக்கிறேன், சிறுபான்மையினர் இனிமேல் எங்கே துன்பப்பட்டாலும் நான் உடனே வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படிங்கிற பட்டம்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்க. நீங்கள் வேட்பாளர் லிஸ்ட்லாம் விட்டீங்க. வேட்பாளர் லிஸ்ட்டு விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அதில் சிறுபான்மையினருக்கு யாருக்குமே நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்த மாதிரியே தெரியலையே, எப்படி வந்து நீங்கள் சிறுபான்மையினர் ஓட்டை நீங்கள் வாங்குவீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வச்சோன்னே அவர் பயங்கரமான டென்ஷன் ஆகிட்டார்.
அவர் என்ன செய்யணும், நாங்கள் சிறுபான்மையினருக்கு எங்கள் கட்சியில் எஸ்டிபிஐ இருக்குது, அந்த கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியை கொடுத்துருக்குறோம், அதில் நெல்லை முபாரக் அப்படிங்கிறவர் போட்டி போடுறாரு. இது ஒரு தொகுதி, அது வந்து கட்சிக்காக கொடுக்கப்பட்டது. அதிமுகவில் வந்து இஸ்லாமியர்கள் யாருமே இல்லையா? இருக்காங்கல்ல, அப்போ ஏன் அவங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை அவங்க வந்து வைக்கிறாங்க. யார் வைக்கிறது? செய்தியாளர்கள் வைக்கிறாங்க. செய்தியாளர் வைக்கும்போது அந்த இதுக்கு அவர் சரியான ஒரு பதிலை சொல்லணும். அதை விட்டுட்டு திமுகவில் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்களா? அப்படி எதுவுமே கொடுத்த மாதிரியே எங்களுக்கு தெரியலையே. எங்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் ஆட்சி மன்ற குழு அப்படின்னு நாங்கள் வச்சுருக்கிறோம். அவங்க வந்து வேட்பாளரை தேர்வு பண்ணி எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அந்த வேட்பாளர்களை தான் நாங்கள் அறிவிக்க முடியுமே தவிர இதில் வந்து சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதில் வந்து அதிமுக வந்து ஜாதி மதம் இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கோம். ஜாதி மதத்துக்கு உட்படுத்தாதீங்க, இங்கே வந்து மதசார்பற்ற ஒரு கட்சியாக தான் அதிமுக இருக்க விரும்புது, ஏன் சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. திமுக இருபத்தோரு தொகுதியில் போட்டி போடுது, ஒரு இஸ்லாமியருக்காக அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா? அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க, எஸ்டிபிஐக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து திமுக வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் ராமநாதபுரத்தில் வந்து நவாஸ் கனி திரும்பவும் அங்கே தான் போட்டி போடுறாரு. அதே போல் நாங்கள் எஸ்டிபிஐக்கு கொடுத்துருக்குறோம், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி நாங்கள் சிறுபான்மையினருக்கு அவங்களுக்கான மரியாதையை நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பூசி மழுகி மொழுகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். இந்த செய்திகள் ரெண்டு செய்திகள் தான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.